வட மாநிலங்களில் விமரிசையாக HOLI பண்டிகையை கொண்டாடி வரும் நிலையில் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் கொண்டாடி வருகின்றனர். பொதுமக்கள் மட்டுமில்லாமல் திரை பிரபலங்கள் இந்த திருவிழாவை குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளனர். அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது பேரன்கள் யாத்ரா, லிங்கா மற்றும் தனது மனைவி, இரு மகள்களுடன் HOLI பண்டிகையை கொண்டாடியுள்ளனர். இதே போன்றே பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் Bachchan தனது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் HOLI பண்டிகையை கொண்டாடியுள்ளார். நடிகை Rashmika மந்தனா தனது படக்குழுவினருடன் HOLI பண்டிகையை கொண்டாடி புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் ஷேர் செய்துள்ளார். நடிகை nadiya மற்றும் ரன்வீர் கபூர், ஆலியா பட் தம்பதியினர் ஒரே அபார்ட்மென்டில் வசித்து வருகின்றனர். ரன்வீர் மற்றும் ஆலியாவின் மேல் வண்ணங்களை பூசியவாறு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் நடிகை nadiya. Vijay Deverakonda மற்றும் மிருணாள் தாக்கூர் ஆகிய இருவரும் தற்போது ஃபேமிலி ஸ்டார் படத்தில் நடித்து வருகிறார்கள். படப்பிடிப்பு தளத்தில் இவர்கள் HOLI பண்டிகையை கொண்டாடியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் திருமணமான நடிகை ராகுல் பிரீத் சிங் தனது கணவர் ஜாக்கி பக்தான் உடன் தல HOLIயை கொண்டாடியுள்ளார். நடிகை காஜல் அகர்வால் தனது அம்மாவுடன் HOLI பண்டிகையை கொண்டாடி புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் ஷேர் செய்துள்ளார். அவர் மட்டும் இல்லாமல்
நடிகை Hansika மற்றும் நடிகை பிரியங்கா சோப்ரா தன் குடும்பத்தினருடன் HOLI பண்டிகையை கொண்டாடி சோசியல் மீடியாவில் புகைப்படத்தை பதிவிட்டுள்ளனர்.
நடிகை Kushboo மற்றும் நடிகை ஓவியா ஆகியோர் HOLI பண்டிகையை கொண்டாடிய புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் ஷேர் செய்துள்ளனர். நடிகை மாளவிகா மோகன் மற்றும் ராசி கண்ணா, ரம்யா பாண்டியன் ஆகியோர் HOLI பண்டிகையை கொண்டாடி சோசியல் மீடியாவில் புகைப்படங்களை ஷேர் செய்து வருகின்றனர். இந்த திரைப்பிரபலங்களின் புகைப்படம் தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.